Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
linguswamy போன்ற ஒரு நல்ல கலைஞர்கள் எப்போ தோத்து போனாங்க அப்படின்னா அவர் வியாபாரியாக மாறிய பிறகுதான். லிங்குசாமியோட கௌதம் மேனனை ஒப்பிட முடியாது.
ஒப்பிட முடியாது.
இப்போ லிங்குசாமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி கடைசி காட்சி வரைக்கும் கதை என்னன்னு கேட்டிங்கன்னா அவரால் தெளிவாக சொல்லிட முடியும். ஆனால் கௌதம் மேனனை பொறுத்த வரைக்கும் என்ன எரிந்தாலும் ஒரு படமே எடுத்தாச்சு, முக்காவாசி முடிஞ்சிருச்சு. ஏஎம் ரத்னம் துடிக்கிறாரு படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணணும்னு, இவர் தேமான இருக்கார். என்னன்னா கிளைமாக்ஸ் என்னன்னு எனக்கு தெரியல, இந்த படத்தை எப்படி முடிக்கிறதுனே தெரியல அப்படின்னு கௌதம் மேனன் சொன்னார். இந்த மாதிரி ஸ்கிரிப்டில் வந்து இவர் வந்து பிளானும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
பிளானிங்ல
அதனால தான் suriya கூட இவரை வந்து ஒரு கட்டத்தில் இவருடைய டைரக்ஷனில் நடிக்கவே மாட்டேன் அப்படின்லாம் இவர் அனுப்பிச்சு விட்டார்.
நீங்க தயாரிப்பாளர் தான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதா தகவல்.
தயாரிப்பாளரை மட்டும் இல்லை, இவருடைய இயக்கத்திலேயே நடிக்க மாட்டேன்னு அறிக்கையே விட்டார். ஆர்டி ராஜான்னு ஒரு நண்பர் Vijay டிவியில் வேலை பார்த்தாரு. அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி. இன்னும் சொல்ல போனால் சிவகார்த்திகேயனை ஒரு நடிகனா நட்சத்திரமாக உருவாக்கியது ஆர்டி ராஜா தான். ஆர்டி ராஜா என்ற நபரை sivakarthikeyan சந்திக்கவில்லை என்றால் இன்றைக்கும் sivakarthikeyan Vijay டிவியில் மாகாப்பா மாதிரி இவர் ஒரு தொகுப்பாளராக தான் இருந்திருப்பார்.
linguswamy இயக்குனராக பல நல்ல படங்களை கொடுத்துருக்காரு. எப்போ தயாரிப்பாளரானாரோ அதே ஒரு சர்க்கிள் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் லாஸு, கடன், அதையும் தாண்டி வந்து சமீப காலமாக அவர் இயக்குன படங்கள்லாம் சரியாக போகல. இந்த சூழ்நிலை 200 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து ஒரு புராண கதை எடுக்க போகிறதா அப்படிங்கிற ஒரு தகவல் கடந்த சில நாட்களாக சுற்றிட்டு இருக்கு. உண்மைதானே?
இல்லை, ஆக்சுவலி அப்படி ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. நான் கூட லிங்கிட்ட பேசும்போது கேட்டேன், ஆமாம் அப்படி ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்போ தான் டிஸ்கஷனில் இருக்கேங்கிற மாதிரிலாம் சொன்னார். பொதுவாகவே ஒரு சேயிங் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கலைஞன் வியாபாரி ஆகும்போது கலைஞன் தோற்று போயிடுவான் அப்படிங்கிறது ஒரு பிரபலமான வாசகம். அது வந்து பல இடங்களில் உண்மையாகி இருக்குது. சில இயக்குனர்கள், அநேகமாக விக்ரம்னு எனக்கு ஞாபகம், அல்லது வேறு யாரோ ஒரு இயக்குனர் இந்த விஷயத்தை சொன்ன, நான் கேட்டேன் ஏன் நீங்கள் தயாரிப்பாளர் ஆகக்கூடாதுன்னு ஒரு முறை கேட்கும்போது அவர் இங்கே சொன்னார், நம்ம டைரக்டராக சீன் பேப்பர் பார்க்குறது தான் நமக்கு சேஃப்டி. நம்ம அந்த வவுச்சர்கள்லாம் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது பயங்கர டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டு நம்மளால் படமே எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அது உண்மைதான். அது நீங்கள் வெறும் இயக்குனராக மட்டும் இருக்கும் பட்சம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை தயாரிப்பாளர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் மூலமாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவார். நீங்கள் விரும்பின மாதிரி கேமராவில் பார்த்துட்டு ஆக்ஷன் கட்டுன்னு சொல்லிட்டு படத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று ஒன்றுடைய காஸ்ட்டும் உங்களுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பாடல் காட்சி எடுக்கிறோம், அங்கே குரூப் டான்சர் இருக்காங்க. இவர் வெறும் டைரக்டராக இருக்கும் பட்சம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எனக்கு வந்து கேர்ள்ஸில் வந்து ஒரு 25 பேர், பாய்ஸில் ஒரு 25 பேர், அப்படி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அவங்க ஆடணும், சென்டர் ஃபிகராக ஹீரோ ஹீரோயின் இருப்பாங்க அப்படின்னு இவர் சொல்லிடுவார். அதே மாதிரி எடுத்துடுவார். ஆனால் இவரே தயாரிப்பாளராக இருக்கும் பட்சம் இங்கே 25 அங்கே 25 பேர். அப்போ ஒரு பாய்ஸுக்கு 5000 சம்பளம், கேர்ளுக்கு வந்து 5000 சம்பளம்ட்டு இப்போ 50 பேர் இன்ட்டு 5000ன்னு கணக்கு போட்டார்னா கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு 25 பேர், ஒரு 5 பேரை நிறுத்துங்களேன்னு வந்து நிறுத்துவார். இது வந்து உண்மையிலேயே நடந்தது. எப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு பத்திரிகையாளன், நான் பத்திரிகையாளனா இத்தனை காலமாக படம் பார்த்ததுங்கிறது வேறு. அதுக்கப்புறம் நம்ம நண்பர் ரியாஸ் ஒரு படம் எடுத்தார், தத்தித்தாவது மனசு. அதில் நான் கோ ப்ரொடியூசரு. நான் கோ ப்ரொடியூசராக அந்த ப்ரொடக்ஷன் மொத்தத்தையும் பார்த்துக்கிட்டேன். அப்போ எனக்கு அதனுடைய சினிமாவுடைய நூக்கன் கார்னர் எல்லாமே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் படம் பார்க்கும்போது என்னால் பத்திரிகையாளனாகவே படம் பார்க்க முடியல. இப்போ ஒரு சாங் ஓடிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு அப்படி பார்ப்பேன், இங்கே பார்த்தீங்கன்னா 15 கேர்ள்ஸ் இருக்காங்க, 15 பாய்ஸ் இருக்காங்க, 30. அப்போ பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபான்னு எனக்கு ஞாபகம். அப்போ டக்குன்னு என் மைண்டு கணக்கு போடும். அப்போ இந்த கேர்ள்ஸுக்கு 1000 1000, 15 பேர் 15,000, இவங்களுக்கு 15,000, 30,000. இந்த சாங் வந்து 4 நாள் எடுத்திருப்பாங்க, நம்மனு 12 1,20,000.
எவ்வளோ பட்ஜெட் அப்படிங்கிற மைண்டில் ஓடும்.
இந்த பாட்டு ஓடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கணக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பாட்டு வந்து ஐயோ 4 லொக்கேஷனில் எடுத்திருக்காங்களா, அப்போ இங்கே 4 நாள் அங்கே 4 நாள், அப்போ மொத்தம் 12 நாளுன்ட்டு என் மைண்டு அப்படியே கணக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே பாட்டு முடிஞ்சிடும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பாட்டாக இருக்கும், அதை நம்மளால் ரசிச்சிருக்கவே முடியாது. ஸோ இந்த சிக்கல் வந்து நீங்கள் தயாரிப்பாளர் ஆகும்போது இந்த இயக்குநர்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எப்படி வந்து ஒரு கலைஞனாக அவங்களால சிந்திக்க முடியும். இப்போ linguswamy போன்ற ஒரு நல்ல கலைஞர்கள் எப்போ தோற்று போனாங்க அப்படின்னா அவர் வியாபாரியாக மாறிய பிறகுதான். அதுல எல்லாம் எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப வருத்தம் என்னென்னா, லிங்குசாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திறமையான இயக்குனர், நல்ல சிந்தனையாளர். இவ்வளவு சீக்கிரம் அவர் தயாரிப்பாளர் ஆகி இருக்கணுமா அப்படிங்கிறது நமக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கே காரணமாக இருந்தது. இன்றைக்கு அதிலிருந்து மீண்டு அவர் வர்றாரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். பட் அது பார்த்தீங்கன்னா ஒரு மித்தாலஜிக்கல் அப்படி இப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு சின்ன நெருடலை கொடுக்குது. பட் எல்லாத்தையும் மீறி தயாரிப்பாளர் விரும்புகிறார், அதை எடுத்து கொடுக்குற இயக்குனராக அவர் ஒர்க் பண்ணுறார். அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
உத்தம வில்லன் படத்துல தான் மிகப்பெரிய லாஸ் ஆயிடுச்சு அவருக்கு. அதுல இருந்து மீண்டு வந்துட்டார். அப்போ அந்த கடன்ல இருந்து
இல்லை, ஆக்சுவலி அவருக்கு லாஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 2-3 படங்களில் நடந்தது. ஒன்று வந்து உத்தம வில்லன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அஞ்சான்,
ஓகே,
யார் suriya நடித்த படம். அது வந்து அந்த யூடிவி நிறுவனம் தான் பண்ணது. அதில் தனஞ்சயன்னு ஒருத்தர் தான் மீடியேட்டராக இருந்தது. அவர் ஏதோ ஒரு திருவிளையாடல் பண்ணதாவெல்லாம் ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் உத்தம வில்லன் படம், சேம் சைடு இந்த ரஜினி முருகன் ஒரு படம். அது வந்து வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படம்.
லேட்டாக ரிலீஸ் ஆனதானா?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அந்த ப்ரொடக்ஷன் அப்போ தான் அந்த sivakarthikeyan கூடுதல் சம்பளம் கேட்டு இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்தெல்லாம் நடந்ததில் அதில் ஒரு பயங்கர சிக்கல்லாம் இருந்தது. அதே நேரம் படம் ரிலீஸ் ஆகி அது நல்லா ஓடிச்சு, நல்ல பேர் வாங்கினது வேறு. ஆனால் பிஃபோர் ரிலீஸ் வந்து இவங்களை வந்து ரொம்ப சிக்கலாக்கிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 ப்ராஜெக்ட்டு ஒன்றா வந்து இவங்களுக்கு மாட்டினது. அது இல்லாமல் ஒரு பக்கம் பாலாஜி சக்திவேல் தயாரிப்பு இயக்கத்தில் ஒரு சின்ன படம், அப்புறம் பன்னீர்செல்வம் இயக்கத்தில் ஒரு சின்ன படம்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அகலக்கால் வச்ச மாதிரியான ஒரு செயல்பாடு தான் அது. அதில் வந்து பெரிய லாஸ். முக்கியமாக அந்த அஞ்சானில் வந்து பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டது. உத்தம வில்லன் kamalhaasan ஒரு கதையை சொல்லி இவங்க வந்து ஒரு ஆக்ஷன் படம் சொல்ல சொல்லி பண்ண சொன்னாங்க. அவர் வந்து இல்லை இல்லை இதை பண்ணலாங்கிற மாதிரி உத்தம வில்லன்கிற ஒரு மொக்க கதையை எடுத்தாந்து இவங்க தலையில் கட்டி ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது.
ஒரு இயக்குனராக இருக்கும்போது பெரிய வெற்றியை கொடுத்தவர், அதுக்கப்புறம் தயாரிப்பாளராக சறுக்குனது. linguswamy மாதிரி தான் கௌதம் வாசுதேவ் மேனனுக்கும் அதே நிலைமை தான் இருக்குது. அவர் தயாரிப்பாளர் ஆனதுக்கப்புறமா அரிய நல்ல படங்கள் கொடுக்க முடியல அவருக்கும். அதுதான் காரணம்,
ஆமாம் ஆமாம், கௌதம் மேனனுக்கு இது பொருந்தும். கௌதம் மேனனை பொறுத்த வரைக்கும் என்ன சிக்கல்னா, இப்போ லிங்குசாமியோட கௌதம் மேனனை ஒப்பிட முடியாது.
ஒப்பிட முடியாது.
அதாவது என்ன, படங்களுடைய பாணியும் கூட வேறு தான். இப்போ லிங்குசாமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தினுடைய முதல் காட்சி தொடங்கி அந்த கடைசி காட்சி வரைக்கும் கதை என்னன்னு கேட்டிங்கன்னா அவரால் தெளிவாக சொல்லிட முடியும்.
சொல்ல முடியாது. ஓ, சொல்லிடுங்க.
ஏன்னா அதில் வந்து அவர் ரொம்ப தெளிவான ஆள். ஆனால் கௌதம் மேனனை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் அவருக்கு பெரிய கிளாரிட்டி கிடையாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, காக்கா காக்கா படத்துக்கு முன்னால் ஒரு சிடி என்னுடைய நண்பருக்கு வருது. என்ன அப்படின்னா, அந்த படத்தில் ஹீரோவை அடித்து தண்ணியில் தள்ளி விட்டுறாங்க. அவன் தண்ணியில் மூழ்கிக்கிட்டான். மூழ்கி அந்த இறக்கும் தருவாயில் அவனுக்கு வந்து அவனுடைய காதலி ஞாபகத்துக்கு வர்றான். ஸோ அந்த மொத்த படத்தில் இந்த ஒரு சீனை மட்டும் பாருங்க அப்படின்ட்டு அந்த நண்பருக்கு அந்த சிடி வருது. என்ன விஷயம் அப்படின்னா, இதுதான் நம்ம படம், இதை வச்சு நீங்கள் ஒரு கதை பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவர் பார்த்தாரு, கொஞ்ச நாள் வச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டாரு. அப்புறம் அந்த சிடி பல இடங்களுக்கு ட்ராவல் ஆகி கடைசியில் யார் கைக்கு போச்சோ தெரில. அதிலிருந்து உருவானது தான் காக்கா காக்கா. அந்த காக்கா காக்கா படத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காட்சி இருக்கும். ஸோ ஆமாம், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொறியை மட்டுமே வச்சுக்கிட்டு இவர் படம் எடுக்க கிளம்பிடுவார்.
ஆரம்ப காட்சியாக இருக்கும்.
என்ன இருந்தாலும் ஒரு படமே எடுத்தாச்சு, முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. ஏஎம் ரத்னம் துடிக்கிறாரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணணும்னு. இவர் தேமான இருக்கார். என்னன்னா கிளைமாக்ஸ் என்னன்னு எனக்கு தெரியல, இந்த படத்தை எப்படி முடிக்கிறதுனே தெரியல அப்படின்னு கௌதம் மேனன் சொன்னார். அவர் கடுப்பாக இவர் இடத்துல இவரை கேட்காம ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஷூட்டிங்கை பிளான் பண்ணிட்டு அங்கே வந்து இவர் கிளைமாக்ஸ் என்னன்னு முடிவு பண்ணி அந்த படத்தை எடுத்து முடித்தார். ஸோ இந்த மாதிரி ஸ்கிரிப்டில் வந்து இவர் வந்து பிளானும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
பிளானிங்
அதனால தான் suriya கூட இவர் வந்து ஒரு கட்டத்தில் இவருடைய டைரக்ஷனில் நடிக்கவே மாட்டேன் அப்படின்லாம் இவர் அனுப்பிச்சு விட்டார்.
நீங்க தயாரிப்பாளர் தான் நடிக்க மாட்டேன்னு சொன்னதா ஒரு தகவல்.
தயாரிப்பாளரை மட்டும் இல்லை, இவருடைய இயக்கத்திலேயே நடிக்க மாட்டேன்னு அறிக்கையே விட்டார்.
ஓகே.
அந்த அறிக்கையெல்லாம் என்கிட்டயே வச்சிருக்கேன் நான்.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு இயக்குனர் இவர். இதோட சேர்ந்து இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தயாரிப்பாளர்கள் நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு ஒரு எண்ணம் வந்து இவரே தயாரிப்பாளராக மாறினார். இப்போ அவருடைய ஃப்ரெண்டு வெங்கட்னு ஒருத்தர், அப்புறம் ரேஷ்மான்னு அவருடைய தோழி ஒருத்தவங்க, இவங்களை எல்லா, அப்புறம் எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன், இந்த மாதிரி ஒரு நண்பர்கள் புடைசூழ தயாரிப்பு நிறுவனங்களை தொடங்கி அதுவே வந்து இவங்களுக்கு பெரிய செட்பேக்காக மாறி இன்னைக்கு கௌதம் மேனன் அப்படின்னாலே எந்த தயாரிப்பாளரும் படம் எடுக்க தயங்குகிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. என்ன காரணம்னா, தயாரிப்பாளராக இவருக்கு நிறைய கடன் இருக்குது. இப்போ இவரை இயக்குனராக போட்டு படம் எடுத்தீங்கன்னா அந்த கடன்காரன்லாம் வந்து உட்காந்துருவாங்கன்னு பயந்துக்கிட்டே பல பேர் இவரை வச்சு படம் எடுக்கவே தயங்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு கலைஞன் வியாபாரி ஆகும்போது கலைஞன் தோற்று போகிறாங்கிறது கௌதம் மேனனுக்கும் பொருந்தும். அது
அமரன் சக்சஸ் மீட் சமீபத்தில் நடந்தது. kamalhaasan அவர்கள், sivakarthikeyan அவர்கள் பலரும் கலந்து கொண்டாங்க. sivakarthikeyan பேசினது தான் சர்ச்சையாக இருந்தது. கமல் அவர்கள் தான் நான் நடித்த படத்திலே முழுமையான சம்பளத்தை எனக்கு கொடுத்துருக்காரு, மற்ற தயாரிப்பாளர் யாரும் கொடுக்கல, நான் பேரெல்லாம் குறிப்பிடாம பொத்தாம் பொதுவாக சொன்னார் இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி அல்லது ஒரு உண்மையின் ஒரு பகுதியை மறைத்து விட்டு இன்னொரு பகுதியை மட்டும் அவர் சொன்ன விஷயமாக தான் நான் பார்க்குறேன். என்னென்னா, sivakarthikeyan ஒவ்வொரு படத்துல என்ன பஞ்சாயத்துங்கிறது நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இவர் ஆரம்பத்தில் ஒரு சில படங்களில் நடித்த நிலையில் ஆர்டி ராஜான்னு ஒரு நண்பர் Vijay டிவியில் வேலை பார்த்தாரு. அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி. இன்னும் சொல்ல போனால் சிவகார்த்திகேயனை ஒரு நடிகனாக நட்சத்திரமாக உருவாக்கியது ஆர்டி ராஜா தான். ஆர்டி ராஜா என்ற நபரை sivakarthikeyan சந்திக்கவில்லை என்றால் இன்றைக்கும் sivakarthikeyan Vijay டிவியில் மாகாப்பா மாதிரி இவர் ஒரு தொகுப்பாளராக தான் இருந்திருப்பார். இவ்வளோ பெரிய நடிகராகலாம் இருந்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நான் ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, இவரை நடிகனாக உருவாக்குனது ஆர்டி ராஜா தான். எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார், எப்படியெல்லாம் இவரை ஒரு ஸ்டாராக உருவாக்குனாருங்கிறத நம்ம கண்ணால் இருந்து பார்த்துருக்கோம். பல்வேறு விஷயங்கள் நம்மளோட எல்லாம் அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஆர்டி ராஜா ஒரு கட்டத்தில் என்னன்னா, இவருடைய பினாமியாக ஒரு பட நிறுவனத்தை தொடங்கி அவர் தயாரிப்பாளராக மாறி இவரை வச்சு ரெமோ, வேலைக்காரன் மாதிரி நிறைய படங்களை அவர் தயாரிக்கிறாரு. அதில் என்ன அப்படின்னா, அன்றைக்கு சிவகார்த்திகேயனுக்கு பெரிய பிஸ்னஸும் கிடையாது, மார்க்கெட்டும் கிடையாது. ஆனால் இந்த சமூக ஊடகங்களில் இணைய கூலிப்படைகளை வச்சுக்கிட்டு பிரின்ஸு அப்படி இப்படின்னு ஒரு பில்டப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனால் வியாபாரம் வசூலுங்கிறது ரொம்ப குறைவு தான். ஆனால் ஆர்டி ராஜா என்னன்னா, இவரை வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிறதுனால இவர் ஏதோ ஒரு ரஜினி Vijay ரேஞ்சில் ஒரு பில்டப்பை மட்டும் கிரியேட் பண்ணுறாரு. ஒரு பலூனை ஊதுற மாதிரி பயங்கரமாக ஊதுனார். அப்படி செய்யும் போது என்னாச்சு அப்படின்னா, இவர் நடித்த படங்கள் எல்லாமே பெரிய நஷ்டத்தை கொடுத்தது. அதுவும் ரெமோ, வேலைக்கார சீமராஜாவெல்லாம் மிகப்பெரிய நஷ்டம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த தோல்வி படங்களை கொடுத்ததுனால கிட்டத்தட்ட 75 கோடி ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சு. இந்த நஷ்டம் ஆர்டி ராஜாவுக்கு ஏற்பட்ட நஷ்டம். இப்போ sivakarthikeyan என்ன பண்ணிட்டாரு, ஆர்டி ராஜா இனிமே இருந்தால் நம்மளை க்ளோஸ் பண்ணிடுவாருன்னு முடிவு பண்ணி அவரை கட் பண்ணி விட்டார். என்ன அது வந்து இவருடைய ஸ்மார்ட்னஸ்னு வச்சுக்கிட்டாலும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நீ கட் பண்ணது ஓகே, இந்த 75 கோடியை நான் எப்படி சுமப்பேன், இது உனக்காக வாங்கின கடன் தானே, இதை நீ தானே எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த கடனை இவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிட்டார். இப்போ இவர் என்ன பண்ணார், பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம வாங்கிய கடனை நாம தானே திருப்பி அடைப்போம். ஆனால் sivakarthikeyan பயங்கர ஸ்மார்ட்டு, அவர் வந்து ஒரு ஒன் வே டிராஃபிக் மாதிரி பணத்தை வாங்குவார், திருப்பி கொடுக்க மாட்டார். அப்படி ஒரு கேரக்டர். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த 75 கோடியை தன் கையிலிருந்து கட்டாமல் ஒரு போட்டி வச்ச மாதிரி இந்த 75 கோடியை எந்த தயாரிப்பாளர் ஏற்றுக்கிறாரோ அவருக்கு 3 படத்துக்கு கால்ஷீட் தரேன்னு ஒரு ஆஃபரை கொடுக்குறாரு.
Call sheet.
இந்த சதி வலையில் சிக்கினவர் தான் கேஜேஆர் ராஜேஷ், நயன்தாராவுடைய மேனேஜர் கம் ஆடிட்டரு. அவர் இந்த அற மாதிரி சில படங்கள்லாம் எடுத்தார். ஒரு தயாரிப்பாளர் ஒரு பேனராக அப்படி உருவாகிட்டு வர்றாரு. இப்போ இங்கே இப்படி ஒரு பஞ்சாயத்து நடக்கும்போது நான் அந்த 75 கோடியை ஏற்றுக்கிறேன்ட்டு அங்கே போய் இவரை வச்சு மாவீரன் ஹீரோ, மாவீரன் கிடையாது ஹீரோ, மிஸ்டர் லோக்கல் கிடையாது, இன்னும் ஒரு 2 படம் எடுக்கிறாரு.
மிஸ்டர் லோக்கலா?
அந்த படங்கள் ஃப்ளாப், அயலான் ஃப்ளாப் ஆகி இந்த 75 கோடியோட இன்னொரு 26 கோடி ரூபா கடன் ஏறி, இப்போ கடன் சும்மா ஏறிக்கிட்டே போகும்போது கடன் கொடுத்தவன் என்ன பண்ணுவாங்க, இவர்கிட்ட தானே கேட்பாங்க.
ஆ
இப்போ என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ நம்ம சொந்த படம் எடுத்தால் இவங்கெல்லாம் பணம் கேட்பாங்கன்ட்டு பினாமிகளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு படம் பண்ணுற மாதிரி இவரே சொந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது ஒரு கட்டத்தில் அந்த கூட்டமைப்புக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் நீ வந்து மொத்தத்தையும் செட்டில் பண்ணிட்டு வெளியாகுங்கிற மாதிரி ஒரு செக்கு வச்சாங்க. அப்போ பல பேர்கிட்ட கடன் வாங்கி அந்த இதெல்லாம் செட்டில் பண்ணார். இதுதான் நடந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் படத்துக்கு டெபிசிட் வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவருடைய வியாபாரத்தை விட அதிகமாக செலவு பண்ணிடுவாங்க இவர் போடுற பில்டப்பை பார்த்துட்டு.
ஓகே.
நெருங்கி வரும்போது தான் தெரியும் இவர் சொன்ன எதுவுமே கிடையாதுடா, இவருக்கு வியாபாரமே கிடையாது அப்படின்ட்டு இப்போ கடைசியில் முழிப்பாங்க. அந்த நேரத்தில் இவர் கை காசு போட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுவார். ஸோ இதுதான் நடந்தது. அதை விட்டுட்டு என்னை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் யாரும் முழுசாக கொடுக்கலன்னா, அப்போ இது வரைக்கும் வந்து இவரை வச்சு படம் எடுத்தவங்களாம் ஃப்ராடு மாதிரியும் இவர்கிட்ட இந்த காசை பிடுங்கினவங்க மாதிரி ஒரு அர்த்தம் வருதுல்ல.
பாதியில புடுங்கிடுவாங்க.
அதனால sivakarthikeyan சொன்னது வந்து ஒரு முற்றிலும் தவறான கருத்து.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு பேர் குறிப்பிடாம சொல்லியிருந்தாலும் நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னா தனுஷ் தான் மறைமுகமா sivakarthikeyan சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் வைத்து ஒரு படம் தயாரிச்சிருந்தார் இல்லையா, அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வருது. இதெல்லாம் தெரிஞ்சு sivakarthikeyan முன்னாடியே கரெக்டா யோசிச்சு பேசியிருக்கணும் இல்லையா?
இல்லை, அப்படி கிடையாது. இன்னொன்னு இவர் குறிப்பிடுகிற இந்த விஷயங்கள் எல்லாமே தனுஷிடமிருந்து இவர் வெளிவந்த பிறகு நடந்தது தானே.
ஓகே.
தனுஷ் இவரை வச்சு எடுத்த படங்கள்ல எல்லாம் இந்த பஞ்சாயத்தே கிடையாது.
இல்ல
அதுக்கு அப்புறமா ஆர்டி ராஜாவோட சேர்ந்து இவங்க பண்ணின அந்த ரெமோ மாதிரியான படங்களுக்கு பிறகுதான் இந்த சிக்கலே வந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு வருமானமும் கிடையாது, கடனும் கிடையாது. ஐ மீன் தனுஷ் வச்ச படம் எடுத்த காலத்தில் வந்து இவருக்கு பெரிய பிஸ்னஸும் கிடையாது, வருமானமும் கிடையாது. அதனால அவரை குறிப்பிட்றதா எடுத்துக்கவே முடியாது. அப்படி யாராவது தனுஷ் இதில் மென்ஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உண்மை நிலவரம் தெரியலை அப்படின்னு வேணா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முன்னாடியும் இந்த ஃபினான்சியர் அன்பு அவர் வீட்டில் தான் நான் இருப்பேன் அப்படிலாம் சொல்றாரு. அவருமே அந்த மேடையில் தான் இருந்தார், பார்த்து சிரிச்சிட்டு இருந்தார். இவர் ஹீரோ, இவர் எதுக்கு அவர் வீட்டில் போய் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி சாதாரண மக்களுக்கு வரும் இல்லையா? என்ன ரீசன் சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம போய் முதல் நாள் முதல் காட்சியை பார்த்து விசில் அடிச்சுட்டு கட் அவுட்டுக்கு பால்லாம் ஊற்றிட்டு இந்த ரசிகர்கள்லாம் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு, நம்ம கொண்டாடணுங்கிறது தான். ஆனால் அதுக்கு முதல் நாள் அந்த தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை திரைக்கு கொண்டு வந்தாருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதுதான் இவர் குறிப்பிட்டது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, படம் பேர் வேணாம், ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு அந்த தயாரிப்பாளர் ஒரு 50 கோடி ரூபாவை அந்த ஃபைனான்சியருக்கு செட்டில் பண்ணாதான் அவர் வந்து என்ஓசி கொடுப்பாரு, படம் வந்து ரிலீஸ் ஆகும். இது நிலமை. இப்போ இவருக்கு வர வேண்டிய பணம் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா ஒரு 60 கோடியாக இருக்கும். இப்போ தயாரிப்பாளர் என்ன பண்ணுவார், நாளைக்கு நைட்டு நமக்கு 60 கோடி ரூபா பணம் வரணும், 50 கோடி ரூபா நம்ம செட்டில் பண்ணணும், பாக்கி 10 கோடி ரூபா நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ஜம்முன்னு வச்சு பூட்டிட்டு மல்லாக்கப்படுத்துக்கலாங்கிற ஒரு கனவுல இருப்பார். இப்போ அந்த ஒன் ஃபைன் டே அந்த ரிலீஸ் அன்னைக்கு என்ன ஆகுன்னா, இந்த 60 கோடி இவருக்கு வரும்னு சொன்னேன் தெரியுமா, அதில் பல பேர் 5 கோடி கொடுக்குறவன் 2 கோடி எடுத்துகிட்டு வருவான், 10 கோடி கொடுக்குறவன் 5 கோடி எடுத்துகிட்டு வருவான். மொத்தத்தில் 60 கோடி வர வேண்டிய இடத்துல 30 கோடி ரூபா பணம் தான் எடுத்துகிட்டு வந்து நிற்பாங்க. பாக்கி 30 கோடி சார் ரிலீஸுக்கு அப்புறம் தர்றேன்னு சொல்லுவாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுவார், ஆல்ரெடி 50 கோடி கொடுத்தா தான் படமே ரிலீஸ் ஆகும். இந்த கட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த 30 கோடியை வாங்கி உள்ளே போட்டுட்டு இந்த 20 கோடியை அன்னைக்கு ராத்திரி 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் புரட்டுறதுக்கு அலைவாங்க. தயாரிப்பாளர் ஒரு பக்கம் அலைவார், இயக்குனர் அலைவார், ஹீரோ அலைவார். இவங்க யாருக்குமே பணம் கிடைக்காது. என்ன காரணம்னா, படம் எடுக்கிற வரைக்கும் தான் இவர் தயாரிப்பாளர். நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இவர் யாருன்னே தெரியாது. ஆனால் ஹீரோங்கிறவர் தொடர்ந்து சினிமாவில் இருப்பார். ஏன்னா அப்போ அந்த ஃபைனான்சியர் என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னைய நம்பி நான் தரமாட்டேன், அந்த ஹீரோவை கையெழுத்து போட சொல்லு, பணம் தர்றேன் அப்படிங்கும்போது இந்த தயாரிப்பாளர் ஹீரோட்ட போய், சார் நம்ம மீண்டும் ஒரு படம் பண்ணுவோம் சார், அதுக்கு வந்து ஃபைனான்ஸ் தரத்துக்கு ரெடியாக இருக்காங்க, நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டால் போதும். இப்போ யாருறான்னா மதுரை அன்பு. அவர்கிட்ட தான் நீங்கள் எந்த நேரத்திலும் எத்தனை கோடி வேணாலும் கேஷ் கிடைக்கும். ஏன்னா அப்படி ஒரு வல்லமை படைத்த ஃபைனான்சியர் அவர். அதனால எல்லா ஹீரோக்களுமே நேராக மதுரை அன்பு வீட்டு கதவை போய் தட்டுவாங்க. அது ராத்திரி எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் சரி. அவரும் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்துலேயும் கையெழுத்து வாங்கிட்டு எங்கே என்ஓசி தரணுமோ அவங்களுக்கு ஃபோனை போட்டு அந்த 20 கோடி பேலன்ஸை காலையில் நான் கொடுத்துட்றேன், படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவர் சொல்லுவார். அதனால தான் வந்து அந்த தான் அவர் சொன்னது. இது மாதிரி எல்லா ஹீரோக்களுமே மதுரை அன்பு வீட்டில் போய் வெயிட் பண்ணுறது, அவர் இதே மாதிரி கடன் கொடுக்கறதுங்கிறது காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.